ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உச்சமாக போகிறார் மகரத்தில் பார்த்திங்கன்னா அப்போ உச்ச பலனை கொடுக்க போகிறார் அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க அதை பற்றி நம்ம விரிவா காண்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி பொதுவாக இந்த மேசராசி அன்புகள் எப்பவுமே ஒரு துடிப்புடனும் அதீத வேகத்துடனும் எந்த ஒரு வேலையும் செய்து முடிக்கக்கூடிய வீர தீர செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க இந்த மேசராசி அன்பர்கள் அவங்கள் ஏற்றாற் போலவே இந்த செவ்வாய் பகவான் பயிற்சியான அவருடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ உச்சமாகிறார் மகரத்தில் வருகிற எப்போன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் காலங்கள் சரிங்களா அதில் வந்து உச்சமாகிறார் மேசராசி என்பவர்களுக்கான ராசிநாதன் பத்தாம் ஸ்டாம் சொல்லக்கூடிய மகரத்தில் உச்ச மகரார் பொதுவாகவே செவ்வாய் பகவானா யார் அப்படின்னு எடுத்துக்கோம்னா செவ்வாய் பகவான் தான் வீரத்துக்கும் தைரியத்துக்கும் சொந்தக்காரர் அதே போல் ஒரு மண்ணுமான வீடு ச இடம் சம்மந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்க ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கணும் அதே போல் அதித சொத்துக்கள் சொத்து பத்துக்கள் சேர்க்கை ஏற்படுது அப்படின்னு யார் யாரெல்லாம் வந்து அதிகமான சொத்துக்கள் வந்து இருக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் இருக்கும் அதே போல் இந்த மாடுபிடி வீரர்கள் விளையாட்டுத்துறையில் வந்து அதிகமாக வந்து ஜெயிக்கிறது அதில் வந்து நல்ல ஒரு பேர் கிடைக்கணும் விளையாட்டுத்துறையில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பவான் அதிகம் வேணும் அதே போல் செவ்வாய் நல்லா இருந்தால் தான் முதல்ல திருமண வாழ்க்கையே நல்லாயிருக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் பகவான் நல்ல வலுவான வலுவானிலே இருக்கணும் அதாவது திருமணஸ்தானம் சொல்லக்கூடிய இடங்களையும் சரி அதே போல் கேந்திரஸ்தானத்தையும் சொல்லக்கூடிய இடங்களையும் சரி அந்த செவ்வாய் பகவான் வலுப்பற்று இருக்கணும் பொதுவாகவே என்ன என்னை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒன்று எதுவுமே கிடையாதுங்க செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் தான் ஒரு இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும் தாம்பத்திய உறவு நல்லாயிருக்கும் இல்லைனாவே பல பேருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம் திருமண விஷயத்தில் பிரச்சனை வர்றதே காரணமே இந்த செவ்வாய் பகவான் வீக்காக இருக்கிறது தான் ஆனால் தோஷம் செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்னென்னா இந்த எந்த கிரகமாக இருந்தாலும் சரி செவ்வாயுன்னு இல்லை எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி அதாவது நீசமாயோ அஸ்தங்கமாயோ இல்லை வக்ரமாயோ இல்லை மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலே அதுவே தோஷம் தான் இது அனைத்து கிரகங்களுக்குமே பொருந்தோம் செவ்வாய்க்கு மட்டும் கிடையாது எல்லா கிரகமும் பொருந்தும் அதனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத வந்து யாருமே வந்து கணக்கில் எடுத்துக்க வேணாம் செவ்வாய் பகவான் நல்ல வலுவான இடத்துல இருக்கணும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்போ தான் நல்லாயிருக்கும் அதே போல் செவ்வாய் பகவான் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே எந்த முயற்சியுமே நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க ஒரு துடிப்புடன் முடிச்சு முடித்து கொடுத்துருவீங்க எந்த வேகத்தையும் ஏதோ ஒரு ஒரு விஷயத்த என்ன பண்ணுவீங்க வேகமாகவும் விவேகமாகவும் செய்யக்கூடியவங்க அதேபோல் மேசராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க அதனால் அதிக கோபங்கள் வந்தாலும் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க அது நியாயமான ஒரு நேர்மையான விஷயத்தை தான் கோபப்படுவீங்க அதில் வந்து எப்போவுமே ஒரு நியாயம் தன்னலம் கருதாத ஒரு விஷயம் இருக்கும் அதே போல் முடிவு வந்து சடான திடீர்னு எடுத்துருவீங்க எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார் சரிங்களா ராசியிலே குரு பகவான் இருக்கிறார் அதே இல்லாமல் உங்களுக்கு ராசி அதிபி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்திர செவ்வாய் உச்சமாகிறார் அது கூட ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐந்தாம் அதிபர் உங்களுடைய சூரியனும் சேர்ந்துருக்கிறார் அதே போல் உங்களுடைய மூன்று மேற்சார்ந்த கூடியவரும் ஆறாம் அது தொழில் உத்தியோக சார்ந்த புதன் பகவானும் பத்தாம் பாதத்தில் உட்காந்துருக்கார் சரிங்களா அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க அதே போல் யார் யாருக்கெல்லாம் இந்த மண்ணு மனை சார்ந்து ஒரு இடம் சார்ந்து வீடு சார்ந்து யாருக்கெல்லாம் எந்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும் அதே போல் உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த முடக்கங்கள் தொழிலிருந்து வந்த பிரச்சனை தொழில் சா ரீதியான அவங்களுக்கு என்னென்ன கஷ்டத்தெல்லாம் கொடுத்துச்சோ அதெல்லாம் இந்த மாதத்தில் விளையிறங்க அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பொழுது கண்டிப்பாக நிவர்த்தியாகிடும் ஏன்னா அவங்களுடைய எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மகராசியில் செவ்வாய் பகவான் உத்திராடாச்சத்தில் போகிறார் அப்போ சூரியன் சாரத்தில் போகிறார் அப்போ சூரியன்கிறது உங்களுக்கு வந்து பாய பூர்வ புண்ணிய அதிபதியாக வர்றார் அப்போ குழந்தைகளுக்கு கல்வி விஷயத்துல நல்லாயிருக்கும் குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் குழந்தைகளுடைய யாருக்காவது குழந்தைகள் வேலை வாய்ப்பு வேணும் குழந்தை நல்லா படிச்சிருக்குங்க படித்தது வேலை கிடைக்குமா இல்லை ஒரு எக்ஸாம் ஒரு அரசு வேலை கிடைக்குமா அரசு சார்ந்த ஒரு கேம்படி எக்ஸாம்கள் எழுத சொல்லலாமா கண்டிப்பாக எழுத சொல்லாங்க இந்த காலகட்டத்தில் ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுவாங்க அதே போல் அவங்க குழந்தைகளுக்கு ஏற்ற படிப்பு படிப்புக்கு ஏற்ற கல்வி கல்விக்கேற்ற வேலை கண்டிப்பாக அந்த மாதத்தில் ட்ரை பண்ண சொல்லுங்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அதே போல் தந்தை வழி மூலமாக மாமன் வழி மூலமாக உங்களுக்கு அனுதாகம் அதாவது ஆதாயம் கிடைக்கும் அவர்கள் மூலமாக தொழில் தொடங்கிற்கு உதவியிலோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அதே போல அரசாங்கம் சார்ந்து அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் செவ்வாய் சூரியன் வந்து ராஜ கிரகங்கள் இரண்டுமே சேர்க்கை ஏற்படுது கண்டிப்பாக உங்கள் பதவி உங்களை தேடி வரும் அரசு பதவியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் பாகியஸ்தான அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார் ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்போ தொழில் ரீதியான கஷ்டங்கள் தொழில் இருந்த தடை தாமதங்கள் கண்டிப்பாக விலகுங்க ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் லாபம் பதினொன்றாம் அதிபதியாக விதியாக வருகிறார் அப்போ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இருந்த மந்தத்தன்மையெல்லாம் நீங்கிறோம் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க அதே போல் பத்தில் செவ்வாய் உச்சமாகறனால ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதே போல் வாயை வைத்து பழக்கக்கூடியவர்கள் கமிஷன் தொழில் பார்க்குறவங்க அவங்களாம் அருமையாக இருக்கும் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு அருமையாக இருக்கும் அதே போல் தந்தவெளி சொத்துக்கள் மூதாதைய சொத்துக்கள் சேரும் சொத்துக்கள் சேர்க்கை சேரும் செவ்வாயுன்னு எடுத்துகிட்டவங்களும் சொத்து சேர்க்கை தான் அதே போல் விளையாட்டுத்துறையில் யார் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ விளையாட்டுத்துறையில் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஜெயிப்பாங்களான்னு கேட்குறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக இந்த மேசராசி எண்பங்களுக்கு விளையாட்டுத் துறையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அதாவது போட்டித் தேர்வுகள் விளையாட்டுத்துறை இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என்னது சொல்லிக்கக்கூடிய காலமாக இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்கும் போ அது இல்லாமல் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சுக்ரன் இருக்கார் அந்த சுக்ரனை பார்த்தீங்கன்னா ஏன்னா குருவும் உங்களுக்கு பாக்கிய உங்களுடைய ராசியிலேருந்து ஒன்பதாம் பார்வை பார்க்குறார் அப்போது சுக்ரன் குரு சுக்ரன் மூடம் சொல்லுவோம் அதாவது குரு தனக்காரன் சுக்ரனும் தனக்காரன் இவனும் பார்க்கும்போது பெரும் பண சேர்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக ஏறுங்க யாரெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குது கடன் தொல்லை இருக்குது கடன் அடைக்க முடியுமா சாமின்னு நிறைய பேர் கேட்குறீங்க அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அந்த இந்த காலகட்டத்தில் கடன் எடுக்க benim evde de நிறைய ஜாதகம் வந்து நீங்கள் அனுப்புறீங்க குடும்ப ஜாதகம் நிறைய பார்க்குறோம் நம்ம அந்த ஜாதகத்தில் நிறைய பேர் கடன் பிரச்சனை இல்லற பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வருது கண்டிப்பாக இந்த மாதிரி இல்லற பிரச்சனை கடன் பிரச்சனை கூட யார் மேசராசின் போல் யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த நாற்பத்தஞ்சு காலகட்டத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அதெல்லாம் வந்து அடையக்கூடிய சூழ்நிலை ஏன்னா ராசிநாதனோட ராசிநாதன் உச்சமரர் அப்போ என்ன உங்களுக்கு நீங்கள் ஒரு உடல் வலிமையும் மன வலிமையும் பெறுவீங்க உடல் ரீதியான பிரச்சனை யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்களாம் உடல் ரீதியான பிரச்சனை தீருங்க உடல் நீண்ட நாள் வியாதி நீண்ட நாள் சிகிச்சை எடுத்துக்கிற சாமி நாள் மருத்துவமனை செலவு இருக்கேன் அப்படின்னு அதான் கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க மருத்துவமனையிலேருந்து இருந்தால் டிஸ்சார்ஜ் ஆகிடுவீங்க அதே போல் கடன் பிரச்சனை எல்லாரும் அவ்வளோ கே அதாவது சில பேர் கேட்குறாங்க நான் நிறையா பணம் லாஸ் பண்ணிவிட்டேன் நிறைய பேர் நீங்கள் ஏமாற்றிட்டாங்க கொடுக்க வேண்டிய பணம் வரும் வரல வருமா அப்படி கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வரும் ஏன்னா உருவன் தனக்காரர் சேமி நிறைய பணத்து சொந்தக்காரர் அதேபோல் சுக்கிரன் அளவில்லா பணத்துக்கு சொந்தக்காரர் அப்போ சுக்கிரன் தான் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஆசை நிறைவேற்றுறது சுக்ரன் தான் யார் யாருக்கெல்லாம் ஒரு ஆசை எல்லா மனிதனப்படம் தான் எல்லாேருக்குமே ஒரு ஆசை இருக்கும் அப்படி அந்த ஆசையை கொடுக்கக்கூடியவர் சுக்ர பகவான் அவர் அந்த ஆசையை நிவர்த்தி செய்யக்கூடியவனும் சுக்ர பகவான் தான்

பார்த்தீங்கன்னா இந்த மேசராஸ் என்பவர்களுக்கு ராசிநாதனே உச்சமாகறார் கண்டிப்பாக நீங்கள் உச்ச பலனி அடைவீங்க மேசராஸ் என்பவர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு உச்சமாக இருக்கு எந்த விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சாதிப்பீங்க ஏன்னா நமக்கு எல்லாமே உடல் வலிமையும் மன வலிமையும் வந்துட்டாவே நம்ம எல்லாத்தையும் சாதிச்சுடலாம் அப்போ கண்டிப்பாக எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த நான் துணிஞ்சு இறங்குங்க தொழிலாக இருந்தாலும் சரி புதிதாக தொழில் தொடங்க நினைக்கிறோம் கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம் அதாவது ஒரு வலை வைக்கிறதோ இல்லை ஒரு நோட்டு புக்கு கடை வைக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு தொழில் எக்ஸ்டென்ஷன் ஆகும் உங்களுக்கு மேசா சம்புகளை உங்களுக்கு இவ்வளோ நீங்கள் தொழில் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இன்னொரு கடை புதிதாக ஒரு கிளையை ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு புதிதாக ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறதோ இல்லை ஏதோ ஒரு வகையில் காசையில் சாமியே நீங்கள் தொழில் ஆசை இருக்குது என்ன பண்ண முடியல நினைக்கிறோம் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பண உதவிகள் வந்து சேரும் நீங்கள் தொழில் தொடங்குவீங்க நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு அனைத்து பாக்கியம் கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உத்ராடம் திருவோணம் அவிட்டம் அப்போது கண்டிப்பாக இந்த நாற்பத்தஞ்சு நாளில் உத்ராடம் போகும்போது உங்களை அரசு சார்ந்த துறையில் வேலை பார்க்குறவங்க அரசு வேலை எதுவும் எதிர்பார்க்குறவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் உத்தரநாசத்தில் செல்வார் அந்த பதினேழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு திருவள்ள சந்திரசாரம் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனை உடல் ரீதியான பிரச்சனை உடல் ரீதியான தொல்லைகள் நீங்கும் அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு தனவரவு கிடைக்கும் அதே போல் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பெண்கள் வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணுவாங்க பெண்கள் பார்ட்னர்ஷிப்பாக அமைவாங்க அதே போல் பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அதுக்கப்புறம் ஆட்ட சார்ந்த சுய சுயசாரத்தை செல்லும்போது கண்டிப்பாக மண்மனை யோகம் உங்களுக்கு ஏற்படும் நீ நினச்ச காரியம் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுங்க ஏன்னா மேசராசி என்பதே உங்களுக்கு தான் இது செவ்வாய் உச்சமாகறார் அப்போ சீருடை வேலை பார்க்கணும் நினைக்கிறவங்க யூனிஃபார்ம் போட்ட வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மிலிட்ரியில் வேலை பார்க்கணும் நினைக்கிறவங்க ஒரு சமையல் கலைஞராக இருக்கக்கூடியவங்க போல ஒரு மருத்துவத்துறையில் அறுவை சிச்சிட்டு டிபராக இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு துறையில் உள்ளவங்கள்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் அதிகம் உள்ளவங்க சரிங்களா யார் ஒரு யூனிஃபார்ம் போடணும் ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் அதிகம் அதிகமாக வேணுங்க இல்லை ஒரு காலை அடக்கணும் ஒரு மாடுபடி வீரராக இருக்கா பாருங்க அவருக்கும் செவ்வாய் அதிகம் தான் நல்ல வேலை இருந்தாருன்னா என்ன பண்ணுவாங்க போலீஸு ராணுவம் மில்ட்ரி ஒரு இந்த மாதிரி மருத்துவர் இப்படி போயிடுவாங்க கொஞ்சம் மறைவு ஸ்தானங்களில் கொஞ்சம் அசுப கிரங்கள் சேர்ந்து எதிர் திருடர் பார்த்தீங்களா ரவுடி இந்த மாதிரி போவாங்க அதெல்லாம் சேர்க்கை தான் முக்கியம் ரெண்டுமே ஒரு ஒரே செவ்வாய் தான் அதனால செவ்வாய் தான் நமக்கு முக்கியம் எதுலேயும் வெற்றி ஆகணும் அப்படின்னாலும் யார் செவ்வாய் பாதிக்க வேணும் அப்போ செவ்வாய் பொழுது அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அனைத்து துறையிலும் எந்த தொழில் இருந்தாலும் நீங்க துணிச்சிட முடிவுக்கலாம் உங்களுக்கு நல்ல காலம் கிடைக்க நாற்பத்தஞ்சு நாள் அருமையான ஒரு பொற்காலமாக இருக்கும் கடன் பிரச்சனை தொழில் பிரச்சனை உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்க பயன்படுத்திய மேசராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஒரு மண்மனை சேர்க்கை ஒரு வண்டி சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும் இதை பயன்படுத்திக்கோங்க உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும் யார் யாரெல்லாம் அரசு வேலை வேணும் அப்படிங்கிறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட துறையிலையோ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் சரிங்களா